yazh isaiyalயின் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். சிலர் எப்ப பார்த்தாலும் மனக்குழப்பத்தோடையே இருப்பாங்க. இதனால என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும்னு தெரிஞ்சுக்கலாமா? இதோ சில மனோதத்துவ உண்மைகள் உங்களுக்காக. நம்ம மனசுக்கிட்ட நம்ம எதை நினைக்க கூடாது, எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதைத்தான் முதல்ல செய்யும். 10 பேர் நம்மளை பத்தி நல்லதா சொல்லுவாங்க, அதை விட்டுருவோம். ஒருத்தர் நம்மளை பத்தி எதிர்மறையா பேசினா அதையே நம்பி நாம வருத்தப்படுவோம். நாம ஒரு விஷயம் வேணும் அப்படிங்கிற போது அது நமக்கு கிடைக்காது. ஆனா விலகி போனா அது நம்மளை தேடி வரும். நல்லதை நினைச்சா நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி நினைக்கும் போதுதான் நம்ம எண்ணங்கள் ஏடாகூடமா சிந்திக்கும். நீங்க அதிகமா கோவத்திலோ கவலையிலோ இருக்கும்போது குழந்தைங்களோட விளையாடுங்க, ரெண்டுமே குறைஞ்சிடும். நமக்கு ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து கெட்டதை மட்டுமே பார்ப்போம். அதே பிடிச்சிருந்தா நல்லதை மட்டுமே பார்ப்போம். உங்களுக்கு அதிகமான சோகமோ மன அழுத்தமோ இருக்கும்போது அதுக்கான காரணங்களை எழுதுங்க, அது குறையும். அச்சச்சோ இது நடந்துருமோ அப்படின்னு பயப்படுற பல விஷயங்கள் உண்மையிலேயே நடக்கிறதில்ல. கஷ்டத்துல வாழக்கூடிய ஒருத்தர் மற்றவர் கஷ்டப்படும்படி நடந்துக்கவே மாட்டாங்க. ஒருவர் கஷ்டத்துல இருக்கும்போது தான் யார் உங்க மீது உண்மையான அன்பு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரியும். ஒருவரோட உண்மையான குணம் அவரை விட கீழே இருக்கக்கூடிய ஒருவரிடம் நடந்து கொள்றதை வச்சு தான் நாம தெரிஞ்சுக்க முடியும். நமக்கு பயம் தரும் விஷயங்களை செய்யும் போது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்றது நமது தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். நாம சந்தோஷமா இருக்கும்போது எது செஞ்சாலும் சரியாவே நடக்கும். நாம கோபமா இருக்கும்போது எது செஞ்சாலும் தவறாவே நடக்கும். நம்ம மனசை குழப்பத்திலேயே வச்சிருக்கும் போது மறதிகள் அதிகமாகும். அதனால நம்ம எப்போதுமே நம்ம மனசை ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக ஒரு பூ போல வச்சுக்கணும், சரிங்களா? சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.